வணக்கம். வெள்ளிக்கிழமையன்று கொல்கத்தாவில் நடைபெறவிருக்கக்கூடிய மூன்று புதிய மெட்ரோ வழித்தடங்களினுடைய தொடக்க விழாவில் மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜி கலந்து கொள்வதற்காக வாய்ப்பில்லை என்பது தெள்ளத் தெளிவாக தெரிகிறது. பிரதமர் நரேந்திர மோடி டம்டமில் நடைபெறும் நிகழ்ச்சியில் இந்த வழித்தடங்களை திறந்து வைப்பார். இதற்காக ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் முதல்வருக்கு அழைப்பு கடிதம் ஒன்றை அனுப்பியிருக்கிறார். மேற்கு வங்காளத்தைச் சேர்ந்த வங்காள மொழி பேசக்கூடிய தொழிலாளர்கள் பல்வேறு பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களில் துன்புறுத்தப்பட்டு சித்திரவதை செய்யப்படுவதாக கூறப்படுவதை கண்டித்து பிரதமருடன் மேடையை பகிர்ந்து கொள்வதை தவிர்க்க முதலமைச்சர் முடிவு செய்திருக்கிறார் என்று மாநில நிர்வாக தலைமையகமான நபர்னாவில் உள்ள வட்டாரங்கள் செய்திகளை கூறுகின்றன. இந்த விவகாரத்தில் பாஜகவுக்கு எதிராக பாஜக கட்சி வங்காள மொழியின் மீது பயங்கரவாதத்தை கட்டவிழ்த்து விட்டுள்ளதாகவும் பானர்ஜி குற்றம் சாட்டியிருக்கிறார். வங்காள அஸ்மிதா, அதாவது வங்காளம் எங்களுடைய அடையாளம் என்கின்ற புதிய முழக்கத்தை பாதுகாப்பை நோக்கமாக கொண்ட தொடர்ச்சியான திட்டங்களை திரிணாமுல் காங்கிரஸ் ஏற்கனவே தங்கள் வசம் எடுத்திருக்கிறது என்பதும் இதில் முன்னின்று பார்க்க வேண்டிய விஷயமாக. கூடுதலாக மேற்கு வங்க அரசாங்கமும் திரிணாமுல் காங்கிரசும் பல்வேறு திட்டங்களில் நிதியை விடுவிப்பதில் மாநிலத்திற்கு மத்திய அரசு வழங்கும் பற்றாக்குறைக்கு எதிராக குரல் கொடுத்துக் கொண்டே இருக்கிறார்கள். மத்திய அரசின் இந்த மாற்றாந்தாய் மனப்பான்மைக்கு எதிரான நடவடிக்கை தனது எதிர்ப்பை திட்டத்தை தவிர்ப்பதன் மூலம் முதலமைச்சர் குறிப்பிட விரும்புவதாக வட்டார செய்திகள் கூறுகின்றன. மரபு மற்றும் நெறிமுறைகளின்படி ஒரு மாநிலத்தில் நடைபெறும் இதுபோன்ற ரயில்வே திட்டத்தில் அந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சர் கலந்து கொள்ள வேண்டியது அவசியமாகவும் அது அழைக்கப்பட வேண்டியதாகவும் இருக்க வேண்டியிருக்கிறது. அந்த மரபு மற்றும் நெறிமுறைகளை பின்பற்றி தற்போதைய ரயில்வே துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அஸ்வினி வைஷ்ணவ் அவருக்கு கடிதம் ஒன்றை எழுதியிருக்கிறார். அதாவது அழைப்பு கடிதத்தை அனுப்பியிருக்கிறார். பிரதமர் வெள்ளிக்கிழமை ஹவுரா மெட்ரோ நிலையத்தில் சீல்டா எஸ்பிளனேட் மெட்ரோ பிரிவு, பெலகோட்டா ஹேமந்தா முகோபாத்தியாய் பிரிவு, நோபரா ஜெய்ஹிந்த் பிரிவு மற்றும் ஒரு சுரங்க பாதையை திறந்து வைக்க இருக்கிறார். ரயில்வே பணிகளுக்காக மேற்கு வங்கம் சாதனை அளவாக ரூபாய் எண்பத்தி மூன்றாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஐந்து கோடியை பெற்றுள்ளதாகவும் இந்த ஆண்டு பட்ஜெட்டில் மட்டும் ரூபாய் பதிமூன்றாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து கோடி ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் ரயில்வே அமைச்சகம் தெரிவித்துள்ளது. கூடுதலாக நூற்றி ஒரு நிலையங்கள் உலக தரத்தில் மறுவடிவமைப்பு செய்யப்பட்டு வருகின்றன என்றும், மேலும் ஒன்பது வந்தே பாரத் ரயில்களும் இரண்டு அம்ரித் பாரத் ரயில்களும் ஏற்கனவே இயக்கப்படுகின்றன என்றும் அமைச்சகம் மேலும் தெரிவித்திருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். மம்தா பானர்ஜி இந்த விழாவில் கலந்து கொள்வாரா இல்லையா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். மற்றவர்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.